கோவை சரவணம்பட்டி பகுதிக்குட்பட்ட மூணு, நாலு, பத்து, பதினொன்று, பன்னிரண்டு மற்றும் இருபத்தி ஓராவது வார்டுகளில் சரவணம்பட்டி பகுதி கழகச் செயலாளர், பதினோராவது வார்டு மாமன்ற உறுப்பினர் மற்றும் கோவை மாவட்ட திட்டக்குழு உறுப்பினர் சிரவை சிவா என்கிற பழனிசாமி அவர்களின் தலைமையில் தமிழக துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களின் நாற்பத்தி ஏழாவது பிறந்தநாள் விழா கொண்டாடப்பட்டது. கோவை சின்னவேடம்பட்டி பகுதியில் உள்ள ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப் பள்ளியில் மாணவர்களுக்கு இன்று மதிய உணவு வழங்கப்பட்டது. இதில் முன்னூறுக்கும் மேற்பட்ட மாணவர்கள் உணவருந்தினர். மேலும் பத்தாவது வார்டு சார்பாக ஐம்பது அடி கொடிமரம் மற்றும் இருநூறு குடும்பங்களுக்கு நலவாரிய அட்டை, ஷாஜகான் பள்ளி குழந்தைகளுக்கு மதிய உணவு மற்றும் பெல்ட் வழங்குதல், பதினோராவது வார்டு சார்பாக அரசு பள்ளி மாணவ மாணவிகளுக்கு இருநூறு நோட்டு புத்தகங்கள், எழுது பொருட்கள் மற்றும் இரு வண்ணக்கொடி ஏற்றி இனிப்பு வழங்கப்பட்டது. நாலாவது வார்டு சார்பாக சரவணம்பட்டி பள்ளி குழந்தைகளுக்கு பெல்ட் வழங்கப்பட்டது. இருபத்தி ஓராவது வார்டு சார்பாக எல்ஜி பி நகர் மற்றும் விநாயகபுரம் பள்ளி குழந்தைகளுக்கு நோட்புக், எழுதி பொருட்கள் மற்றும் கொடியேற்றி இனிப்பு வழங்கப்பட்டது. பனிரெண்டாவது வார்டு சார்பாக சின்னவேடம்பட்டி மற்றும் உடையாம்பாளையம் பள்ளி குழந்தைகளுக்கு அறுநூறு எழுது பொருட்கள் வழங்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து இளைஞரணி சார்பாக பன்னெண்டாவது வார்டு உடையாம்பாளையம் மற்றும் மூணாவது வார்டு சார்பாக சின்ன மேட்டுப்பாளையம் பள்ளிகளுக்கு டேபிள் சேர் மற்றும் மாவட்ட இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டு மேம்பாட்டு அணி சார்பாக சரவணம்பட்டி பகுதியில் கிரிக்கெட் டோர்னமெண்ட் நடத்தப்படுகிறது. இதில் அவைத் தலைவர் சண்முகம், செயலாளர் முத்துச்சாமி, துணை செயலாளர்கள் ரங்கசாமி, சாந்தி, வினோத் என்கிற சுப்பிரமணி, பொருளாளர் மாணிக்கசாமி, செயற்குழு உறுப்பினர்கள் ரமேஷ்குமார், ஜேக்கப் குணசேகர், இருபத்தி ஓராவது வார்டு மாமன்ற உறுப்பினர் பூங்குழி சோமசுந்தரம் மற்றும் பகுதி பிரதிநிதிகள், பூத் முகவர்கள், கழக நிர்வாகிகள், உடன்பிறப்புகள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
வணக்கம். நான் சிவா என்கின்ற பழனிசாமி, சரவணம்பட்டி பகுதி கழகத்தினுடைய செயலாளராக பணியாற்றுகின்றேன். இன்று கழக இளைஞரணியினுடைய செயலாளர் இளந்தலைவர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுடைய பிறந்த நாளை முன்னிட்டு பகுதி கழகத்துக்கு உட்பட்ட அனைத்து வார்டுகளிலும் கழக கொடியேற்றி இனிப்புகள் வழங்கி நலத்திட்டங்கள் வழங்கி சிறப்பாக கொண்டாடப்பட்டு வருகின்றது. அதன் ஒரு பகுதியாக சின்னவேடம்பட்டி பன்னெண்டாவது வார்டுக்குட்பட்ட சின்னவேடம்பட்டி மாநகராட்சி பள்ளியிலே குழந்தைகளுக்கு நோட்டு புத்தகங்கள், எழுதுகோல், அதே போல மதிய உணவும் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. பகுதி இளைஞரணியின் சார்பாகவும் இந்த வட்டக்கழகத்தின் சார்பாகவும் அது ஏற்பாடு செய்திருக்கின்றார்கள். அது அந்த நிகழ்ச்சியானது இங்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்த அந்த வட்டக்கழகத்தினுடைய செயலாளர், இளைஞரணியைச் சேர்ந்த தம்பிமார்கள் அனைவருக்கும் இந்த நேரத்திலே வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். அந்த இந்த நிகழ்ச்சிக்கு கூட்டணியைச் சேர்ந்த அருமையனன் மயூரநாதன் அவர்களையும் அழைத்திருக்கின்றோம். அவரும் வருகை தந்திருக்கின்றார்கள். கழக உடன்பிறப்புகள், இளைஞரணியைச் சார்ந்த தம்பிமார்கள், அனைத்து அணியினுடைய அமைப்பாளர்கள், துணை அமைப்பாளர்கள் அனைவரும் கலந்து கொண்டு இந்த நிகழ்ச்சி சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இது இல்லாமல் இன்னும் விளையாட்டு மேம்பாட்டு அணியின் சார்பாக விளையாட்டுப் போட்டிகள், கிரிக்கெட் போட்டி டோர்னமெண்ட் நடைபெற இருக்கின்றது. அது இல்லாமல் மூன் நான்காவது வார்டு மற்றும் பத்தாவது வார்டு சார்பிலும் நிகழ்ச்சிகள் ஏற்பாடு செய்திருக்கின்றார்கள். அவர்கள் வரும் காலங்களில் அதை செய்து முடிப்பதாக கூறியிருக்கின்றார்கள். வரவேற்பு என்பது பார்த்தீங்க அப்படின்னா, கடந்த பத்தாண்டு காலமாக வந்து அதிமுக ஆட்சியில் எந்த பணியுமே நடக்கல. அதனால வந்து அந்த பகுதி மக்களுக்கு அனைவருக்குமே தெரியும், இந்த ஆட்சிக்கு வந்ததிலிருந்து உள்ளாட்சி தேர்தல், நகர்ப்புற உள்ளாட்சி தேர்தல் நடைபெற்று அனைத்து பகுதிகளிலும் கிட்டத்தட்ட வேலைகள் நடந்து கொண்டுதான் இருக்கின்றது.